யோசிச்சு பாருங்க, 2300 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு மாபெரும் ராஜதந்திரி சொன்ன செல்வம் சேர்க்கறதுக்கான விதிகள் இன்னைக்கும் நமக்கு உதவுமா? வாங்க, சாணக்கியரோட காலத்தால் அழியாத அந்த ரகசியங்களை நம்ம ஒன்னா சேர்ந்து பார்க்கலாம். இது நம்ம எல்லாருக்குமே வர ஒரு கேள்விதாங்க, இல்லையா? சில பேர் ராப்பகலா உழைக்கிறாங்க, ஆனா அதே இடத்துல இருக்காங்க. சில பேர் மட்டும் தொட்டதெல்லாம் தொலங்குது. இதுக்கான பதில் தான் நாம தேட போறோம். இந்த பதில் ஏதோ ஒரு சாதாரண ஆள்கிட்ட இருந்து வரல. நந்த வம்சத்தோட ஒட்டுமொத்த செல்வத்தையும் தான் அறிவால மட்டுமே வீழ்த்தி ஒரு சாம்ராஜ்யத்தையே உருவாக்குன சாணக்கியரோட அனுபவத்திலிருந்து வருது. சரி, சாணக்கியரோட இந்த அறிவை நம்ம ஒரு 6 முக்கியமான பகுதிகளா பிரிச்சு பார்க்க போறோம். இதுல ஒவ்வொன்னுமே செல்வம் சேர்க்கறதுக்கான ஒரு ரகசிய சாவி மாதிரி. வாங்க, ஒவ்வொன்னா திறந்து பார்க்கலாம். நம்மளோட முதல் படியே பணத்தை பத்தின நம்ம பார்வைய மாத்துறது தான். சாணக்கியர் என்ன சொல்றாருன்னா, செல்வம்ங்கிறது வெறும் நோட்டுக்கட்டு இல்ல, அது ஒரு சக்தி. அதை நம்ம பக்கம் ஈர்க்கவும் முடியும், நம்மளை விட்டு விலகி ஓடவும் வைக்க முடியும். சாணக்கியர் பார்வையில செல்வம்ங்கிறது ஒரு ஜடப்பொருள் கிடையாது, அது ஒரு உயிருள்ள சக்தி. மகாலட்சுமி ஒரே இடத்துல இருக்க மாட்டா, ஆனா சில நல்ல குணங்கள் இருக்கிற இடத்துல அவ விரும்பி தங்குவான்னு சொல்றாரு. அப்ப சரி, அந்த சக்தியை ஈர்க்கிற குணங்கள்லாம் என்னென்ன? இங்கதான் சாணக்கியரோட முதல் சூத்திரம் வருது. அது வேற எங்கேயும் இல்ல, நம்மளோட தினசரி பழக்க வழக்கங்கள்ல இருந்து தான் தொடங்குது. ரொம்ப சுவாரஸ்யமா சாணக்கியர் பணத்தை ஈர்க்கிற பழக்கத்தையும் விரட்டுற பழக்கத்தையும் தெளிவா பிரிச்சு காட்டுறாரு. சோம்பேறித்தனம், சுத்தம் இல்லாம இருக்கிறது, அப்புறம் கடுமையான வார்த்தைகள் பேசுறது, இதெல்லாம் இருந்தா செல்வம் தானா விலகி போயிடும்னு சொல்றாரு.
இந்த உருவகம் எவ்ளோ அழகா இருக்கு பாருங்க. உங்க பேச்சு அது தேன் மாதிரி இனிமையா இருந்தா தேனீக்கள் எப்படி பூவை தேடி வருமோ அப்படி செல்வம் உங்களை தேடி வரும்னு சொல்றாரு. அதாவது நல்ல வார்த்தைகள் பணத்தை ஈர்க்கும் ஒரு காந்த மாதிரி.
சரி, நல்ல குணங்களை வளர்த்து செல்வத்தை ஈர்த்தாச்சு. அடுத்ததா அந்த பணத்தை எப்படி நிர்வகிக்கிறது, எப்படி பெருக்கிறது, இதுக்கான சாணக்கியரோட வழிகாட்டுதல்களை இப்ப பார்க்கலாம். சாணக்கியரோட இந்த வார்த்தைகளை கேளுங்க. சேமிக்காத செல்வம் ஓட்ட பானையில இருக்கிற தண்ணி மாதிரின்னு சொல்றாரு. எவ்வளோ தண்ணி ஊத்தினாலும் பானை நிறையாது இல்லையா? அதே மாதிரி தான் சேமிக்கலன்னா எவ்வளோ சம்பாதிச்சாலும் கையில நிக்காது. உங்ககிட்ட எவ்வளவு பணம் இருக்குன்னு வெளியே சொல்லவே கூடாது. இது ரொம்ப முக்கியம். எதிரிக்கு தெரிஞ்சா உங்களை வீழ்த்த பாப்பான், நண்பர்களுக்கு தெரிஞ்சா கடன் கேட்ட வருவாங்க. அதனால உங்க சேமிப்பை ரகசியமா வச்சுக்கிறது தான் புத்திசாலித்தனம்.
எந்த ஒரு புது பிசினஸா இருந்தாலும் சரி, முதலீடா இருந்தாலும் சரி, சாணக்கியர் ஒரு 3 கேள்வி டெஸ்ட் வைக்கிறாரு. முதல்ல இதை எதுக்கு செய்யறோம்னு கேளுங்க. ரெண்டாவது, இதனால என்ன லாபம் கிடைக்கும்னு பாருங்க. மூணாவது, இதுல ஜெயிக்க முடியுமான்னு உங்களுக்குள்ள கேட்டுக்கோங்க. இந்த மூணுக்கும் தெளிவான பதில் இருந்தா மட்டுமே முன்னோடு போகணும்.
யோசிச்சு பாருங்க, 2000 வருஷத்துக்கு முன்னாடியே இன்னைக்கு நாம பேசுற டைவர்சிபிகேஷனை பத்தி சாணக்கியர் பேசியிருக்காரு. உங்க சொத்துக்களை நிலம், தங்கம், தொழில்னு மூணா பிரிச்சு வைங்கன்னு சொல்றாரு. ஒண்ணுல நஷ்டம் வந்தாலும் மத்த ரெண்டு உங்களை காப்பாத்தும். சரி, பணத்தை சம்பாதிச்சு சேமிச்சு முதலீடு செஞ்சா மட்டும் போதுமா? அதை பாதுகாக்க வேண்டாமா? நம்ம செல்வத்துக்கு வெளியிலிருந்து வர்ற ஆபத்துகளை பத்தி இப்ப பார்க்கலாம்.
சாணக்கியர் இங்கே ஒரு அருமையான உருவகத்தை பயன்படுத்துறாரு. கரையான்கள். யார் இந்த கரையான்கள்? உங்க பணத்துக்காகவே உங்க கூட பழகுறவங்க தான். அவங்க உங்க செல்வத்தை கொஞ்சம் கொஞ்சமா அரிச்சு உங்களையே காலி பண்ணிடுவாங்க. ஜாக்கிரதையா இருங்க. கடன் வாங்குறத பத்தி சாணக்கியர் சொல்ற ஒரு விஷயம் ரொம்ப கடுமையானது, ஆனா அதுதான் உண்மை. கடன் வாங்குறது நம்ம சுதந்திரத்தை அடுத்தவங்க கையில கொடுக்கறதுக்கு சமம்னு சொல்றாரு. நம்ம மன அமைதி போயிடும்.
அடுத்ததா நாம வேலைய பத்தின ஒரு முக்கியமான வித்தியாசத்தை புரிஞ்சுக்க போறோம். வெறும் கடின உழைப்புக்கும் புத்திசாலித்தனமான உழைப்புக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு.
கழுதை, சிங்கம், இந்த ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்? ரெண்டுமே உழைக்குது. ஆனா கழுத நாள் முழுக்க பாரம் சுமந்துகிட்டே இருக்கு. சிங்கம் அப்படி இல்ல. அது சரியான நேரத்துக்காக காத்திருந்து துல்லியமா வேட்டையாடும். வெறும் உழைப்பு போதாது, அறிவும் திட்டமிடலும் ரொம்ப முக்கியம். இதுல இருந்து நாம கத்துக்க வேண்டிய மிக முக்கியமான பாடம் இதுதான். நீங்க செய்யற வேலையில ஒரு நிபுணரா ஆவுங்க. உங்க திறமை தான் உங்க உண்மையான சொத்து. நீங்க ஒரு விஷயத்துல கெட்டிக்காரரா இருந்தா பணம் உங்களை தேடி வரும். இறுதியா இது வரைக்கும் நாம பார்த்த எல்லாத்தையும் ஒன்னா இணைக்கிற ஒரு சக்தி வாய்ந்த விஷயத்தை பத்தி பார்க்கலாம். அதுதான் நம்மளோட மனநிலை, நம்மளோட எண்ணங்கள்.
பணங்கிறது ஒரு ஓடுற நதி மாதிரி இருக்கணுங்கிறாரு சாணக்கியர். தேங்கி நிக்கிற குளம் மாதிரி இருக்கக்கூடாது. தகுதியானவங்களுக்கு தானம் செய்யும்போது அந்த பணம் பல மடங்கா பெருகி உங்களுக்கே திரும்பி வரும்.
கடைசியா இது எல்லாத்துக்கும் ஆதாரம் ஒன்னே ஒண்ணுதான், அது தன்னம்பிக்கை. உங்க மேல உங்களுக்கு நம்பிக்கை இல்லனா நீங்க உயிரோடு இருக்கிற பிணத்துக்கு சமம்னு சொல்றாரு. சந்திரகுப்தனை ஒரு பேரரசனா மாத்துனதே அவனோட தன்னம்பிக்கை தான்.
சரி, இதுவரைக்கும் நாம பார்த்த எல்லாத்தையும் தொகுத்து வறுமைக்கு எதிரான ஒரு 7 கவசங்களா பார்க்கலாமா? நல்லா திட்டமிடுங்க, புத்திசாலித்தனமா வேலை செய்யுங்க, சேமிங்க, முதலீடு பண்ணுங்க, ரகசியத்தை காப்பாத்துங்க, தர்மம் செய்யுங்க, முக்கியமா உங்களை நீங்க நம்புங்க. இந்த கவசங்கள் இருந்தா வறுமை உங்களை நெருங்கவே முடியாது. சாணக்கியரோட இந்த பாடங்கள் எல்லாம் நமக்கு ஒன்னே ஒண்ணுதான் சொல்லுது. நீங்க கஷ்டப்படுறதுக்காக பிறக்கல, ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்குறதுக்காக பிறந்திருக்கீங்க. உங்க சாம்ராஜ்யத்தை உருவாக்க நீங்க தயாரா?